ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome to Sarguna Samayal. இன்றைக்கி நம்ம சேனலில் பாரம்பரியமான முறையில் அப்பம் எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாங்க. இது சுட சுட சாப்பிடும்போது நல்லா மொறு மொறுன்னு சாப்பிட்றதுக்கு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. அதே மாதிரி ஆறின பிறகு நல்லா பஞ்சு மாதிரி புசு புசுன்னு ரொம்ப நல்லாயிருக்கும். எல்லாரும் விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த அப்பம் எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க அப்பம் எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். நான் இன்றைக்கி இந்த கப்பில் பார்த்தீங்கன்னா ஒரு கப் அளவுக்கு மாவு பச்சரிசி எடுத்துருக்கிறேன். நீங்கள் வீட்டில் சாப்பாட்டுக்கு வடிக்கிற பச்சரிசி கூட யூஸ் பண்ணிக்கலாம், ரேஷன் பச்சரிசியும் யூஸ் பண்ணிக்கலாங்க. இந்த அரிசியை ரெண்டு மூணு முறை நல்லா கழுவி வடிகட்டிட்டு நல்லா தண்ணி ஊற்றி ஒரு நான்கு மணி நேரம் நல்லா ஊற வச்சு வச்சுக்கணும். நான் அரிசி வந்து நல்லா ஊறினா தான் அப்பம் வந்து ரொம்ப நல்லா வரும். இப்போ இந்த தண்ணியை நல்லா வடிகட்டிட்டு இந்த மாதிரி எடுத்துகிட்டு வந்துடலாம். பாருங்கள், தண்ணியை நல்லா வடிகட்டிட்டு எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ இதை மிக்சியில் போட்டு நம்ம அரைச்சிக்கலாம். முக்கியமாக அரிசி வந்து நல்லா ஊற வச்சாதான் அப்பம் வந்து ரொம்ப நல்லா வருங்க. இப்போ எல்லா அரிசியும் நம்ம மிக்சி ஜாரில் சேர்த்தாச்சு. இப்போ இது கூடவே ஒரு பத்தளவு தேங்காய் வந்து நல்லா இது மாதிரி பொடியாக கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு தண்ணி ஊற்றாமல் கொஞ்சம் நேரம் அரைச்சிட்டு வந்துடலாம். பாருங்கள், இந்த மாதிரி அரைச்சிட்டு வந்தாச்சு. பாருங்கள், அரைச்சிட்ட பிறகு இது கூடவே வாழைப்பழம் சேர்த்துக்கலாம். நான் பூ வாழைப்பழம் தான் சேர்த்துக்கிறேன். உங்கள் கிட்ட எந்த வாழைப்பழம் இருக்கோ அது நீங்கள் சேர்த்துக்கலாம். நல்லா பழுத்து கனிஞ்ச வாழைப்பழமாக பார்த்துட்டு சேர்த்துக்கோங்க. இது மாதிரி தோலெல்லாம் உரித்து எடுத்துகிட்டு சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணிவிட்டு இந்த அரிசியோடு நம்ம சேர்த்துக்கலாம். பாருங்கள், வாழைப்பழத்தை கட் பண்ணி சேர்த்தாச்சு. இப்போது இது கூடவே கொஞ்சமாக தண்ணி ஊற்றிட்டு நம்ம அரைச்சிக்கணும். ரொம்ப தண்ணி ஊற்றிடக்கூடாது. இந்த மாவு பார்த்திங்கன்னா இட்லி மாவோட கொஞ்சம் லூஸாக இருக்கணும், தோசை மாவோட கொஞ்சம் கெட்டியாக இருக்கணும். அப்போ தான் அப்பம் ரொம்ப நல்லா வரும். இப்போ இது கூடவே ரெண்டு ஏலக்காய் சேர்த்துட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றிட்டு நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த ஏலக்காவை பார்த்திங்கன்னா நீங்கள் அரிசி அரைக்கும் போது கூட சேர்த்துக்கலாங்க. இப்போ பாருங்கள், அரிசி அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. இப்போ ஒரு பவுலில் மாற்றி வச்சுக்கலாம். மாற்றி வச்சுட்டு ஒரு மூடி போட்டுட்டு மூடி வச்சுடுங்க. இப்போ இதுக்கு ஒரு பாகு காய்ச்சிட்டு வந்துடலாம். இந்த மாதிரி ஒரு பேனில் ஒரு கப்பு அரிசிக்கு முக்கால் கப் அளவுக்கு வெல்லம் சேர்த்துக்கோங்க. சரியான அளவாக இருக்கும். ஒரு கால் கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இந்த வெள்ளை கட்டியெல்லாம் நல்லா கரைஞ்சிட்டு வந்தால் போதும். பாகு பதெல்லாம் எடுக்க தேவையில்லை. பாருங்கள், வெள்ளெல்லாம் நல்லா கரைஞ்சிட்டு வந்துருச்சு பாருங்கள். இப்போ அடுப்பு அணைச்சிட்டு அப்படியே ஆற வச்சுடுங்க. இப்போ மாவு பார்த்திங்கன்னா ஒரு பத்து நிமிஷமாக நல்லா ஊறிட்டுருக்கு. இப்போ இந்த மாவில் நம்ம காய்ச்சி வச்ச பாகை வந்து சேர்த்துக்கலாங்க.
இந்த மாதிரி வடிகட்டிட்டு சேர்த்துக்கலாம். தூசி மண்ணெல்லாம் இருக்கும், அதனால் இந்த மாதிரி வடிகட்டிட்டு நம்ம சேர்த்துக்கலாம். இப்போது ஒரு முக்கால் பாகம் வெள்ளை பாகு தான் வடிகட்டி சேர்த்துருக்குறோங்க. இதை நல்லா கலந்து விட்டுட்டு அதுக்கப்புறமா மீதம் இருக்கிற வெள்ளைப்பாகையும் சேர்த்துட்டு நல்லா கலந்துக்கலாம். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இட்லி மாவோட கொஞ்சம் தண்ணியாக இருக்கணும். அதே மாதிரி தோசை மாவோட கொஞ்சம் கெட்டியாக இருக்கணும். அப்போ தான் வந்து அப்பம் வந்து ரொம்ப நல்லா வரும். மாவு வந்து கெட்டியாக இருந்துச்சுன்னா கொஞ்சமாக தண்ணி ஊற்றி கலந்துக்கோங்க. தண்ணியாக இருந்ததுன்னா ஒரு ரெண்டு ஸ்பூனு அரிசி மாவு இருந்ததுன்னா சேர்த்து கலந்துக்கோங்க, கரெக்டாக இருக்கும். இப்போ பாருங்கள், இப்போ எல்லா பாகையும் வடிகட்டி நம்ம சேர்த்துட்டு கலந்து விட்டாச்சு பாருங்கள். இப்போ ஒரு சிட்டிகை உப்பு போட்டுக்கலாம். அதே மாதிரி ஒரு சிட்டிகை சோடா உப்பும் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. பாருங்கள், அப்ப மாவு வந்து இந்த பதத்துக்கு இருக்கணுங்க. இப்போ எடுத்து காமிக்கிறேன் பாருங்கள். இந்த மாதிரி கலக்கி வச்சுக்கோங்க. இப்போ பக்கத்துலேயே நான் அடுப்பில் நல்லா எண்ணெயை சூடு பண்ணி வச்சுருக்கிறேன். ஒரு குழிக்கரண்டி மாவு எடுத்துகிட்டு அப்படியே ஊற்றிடுங்க. ஊற்றிட்டு மேலே எலும்பி வர்ற வரையும் டிஸ்டர்ப் பண்ண வேணாம். பாருங்கள், அதுவாக எலும்பி வந்துருச்சு பாருங்கள். அப்படியே பூரி மாதிரி உப்பிட்டு வருது பாருங்கள். இந்த மாதிரி வந்தால் தான் நம்ம மாவு கலக்குறது கரெக்டான பதங்க. இப்போ நல்லா ஒரு பக்கம் வெந்ததும் அடுத்த பக்கம் திருப்பி போட்டுட்டு நல்லா கோல்டன் கலர் வர வரையும் திருப்பி திருப்பி போட்டு வேக வச்சுட்டு நம்ம எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு கலர் வர வரையும் நம்ம வேக வச்சு எடுத்துக்கணும். அடுப்பை கொஞ்சம் கூட குறைய வச்சு தான் செய்யணுங்க. இப்போ எடுத்து ஒரு பிளேட்டில் வச்சிடலாம். பாருங்கள், இன்னொரு அப்பமும் ஊற்றி காமிக்கிறேன். இந்த மாதிரி செய்து பாருங்கள். பண்டிகை நாட்களில் தான் வந்து நம்ம செய்யணும்னு இல்லை, எப்போ நமக்கு அப்பம் சாப்பிட்ணுன்னு தோணுதோ அப்போல்லாம் நம்ம இது மாதிரி செய்து சாப்பிட்லாம். குழந்தைங்க ஸ்கூல் விட்டு வரும்போதும் நம்ம செய்து கொடுக்கலாங்க. ரொம்ப நல்லாயிருக்கும். எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. பாரம்பரியமாக நம்ம செய்கிற அப்பங்க இது. நம்ம இந்த தீபத்துக்கு இந்த மாதிரி செய்து பாருங்கள், ரொம்பவே நல்லாயிருக்கும். இப்போ ஊற்றின பிறகு இது மாதிரி பூரி மாதிரி உப்பி வரணுங்க. அதுதான் வந்து மாவு வந்து கரெக்டான பதமாக இருக்கும். பாருங்கள், நல்லா வெந்துருச்சு. இந்த மாதிரி கலர் வர வரையும் நம்ம வேக வச்சு எடுத்துக்கணும். இப்போ இதுவும் வெந்துருச்சு. இதே மாதிரி நம்ம எல்லா மாவையும் அப்பமாக ஊற்றி எடுத்து வச்சுக்கலாம். பாருங்கள், எல்லாத்தையும் நான் அப்பமாக ஊற்றி எடுத்து வச்சுட்டேன் பாருங்கள். அப்படியே சுட சுட இருக்கும்போது பார்த்திங்கன்னா அவ்வளோ கிறிஸ்பியாக இருக்குங்க. பார்க்கும்போதே சாப்பிட்ணும் போல் தோணும். பாருங்கள், புட்டு காமிக்கிறேன், அழுத்தி காமிக்கிறேன் பாருங்கள். நல்லா பஞ்சு மாதிரி புசு புசுன்னு எப்படி இருக்குது பாருங்கள். டேஸ்ட்டும் வாசனையும் அவ்வளோ அருமையாக இருக்கும். பாருங்கள் எப்படி இருக்குதுன்னு பார்க்கும்போதே தெரியுது பாருங்கள். உள்ளுக்குள்ளே பஞ்சு மாதிரி அப்படியே சூப்பராக இருக்குங்க. மேலே வந்து அப்படியே கிறிஸ்பியாக மொறு மொறுன்னு இருக்கும். இதே மாதிரி நீங்களும் செய்து பாருங்கள். செய்து பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சதுன்னா Sarguna Samayalukku சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் உங்கள் தெரிஞ்சவங்களுக்கு நிறைய நிறைய ஷேர் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் அழுத்தி விடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் வரும். நன்றி, வணக்கம்.